வணக்கம். இன்றைக்கி மிளகாய் நாற்று நடவு பண்ணுறது என்ன ஊற்றி இருக்கோம்னு பார்த்தோம்னா, கருப்பாக இருக்குது சீவீடு. சீவீடு ஊற்றி ஒரு சுமார் ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சு அதற்கடுத்து வந்து நடவு பண்ணுறதுக்கு பிளான். பெரிய நாற்றுகளை மட்டும் முதல்ல நடவு பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற பொடி நாற்று வந்து அடுத்து சில நாள் ஓரிரு வாரங்களில் நடவு பண்ணுற மாதிரி இருக்கும். சீவீடு தான் கருப்பாக வந்து இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வாங்கியிருப்பேன் சீவீடை. இதில் சீவீடு எடுத்தது போக மீதம் இருக்கிற, அதாவது இந்த தண்ணியை வந்து மீதம் இருக்கிறது வந்து கரெக்டாக இதுக்காக, அதாவது பச்சை பயிருக்காக மேலே பூக்களும் வர்றதுக்காக அதுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். வேரில் எது வச்சோம்னா கொஞ்சம் டெம்பராக வந்து கொஞ்சம் ஹார்டாக வந்து ஹார்ட்னஸ் ஆகும், நல்ல உறுதியானது. ட்ரைகோடர்மா விரிடியும் இருக்குது. ட்ரைகோடர்மா விரிடி போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ வெள்ளை கலர் பவுடர் அதையும் வீடியோவில் வேணால் இணைச்சி விட்றேன். அதுவும் அதிகமாக வந்து மிளகாய் நாற்றுக்கு வந்து விரிடி தான் அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. விரிடி, சூடோமோனஸை காட்டிலும் விரி அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது பயன்படுத்துறதுக்குரிய காரணம் வந்து சீவீடு பயன்படுத்துகிற சீவீடு வந்து இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கும். பயன்படுத்துறதுக்குரிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். பயன்படுத்துறதுக்குரிய காரணம் கொஞ்சம், ஏன்னா இளம் நாற்று வந்து கொஞ்சம் டெம்பர் ஆகிறதுக்காக கொஞ்சம் ஏற்கனவே நண்பர் வந்து அனுபவம் வாய்ந்த நண்பர் வந்து ஏற்கனவே பயன்படுத்திய நண்பர் வந்து சொன்னது தானே. இப்போ நாட்டோட எவ்வளோ உயரம் இருக்குன்னா சுமார் ஒரு 5 இன்ச்சு அளவுக்கு இருக்குது. சுமார் ஒரு 4 வாரம் வயதுடைய நாற்று நம்மளே நாற்று விட்டது. ஓகே, நன்றி.